ஆடி அமாவாசை வருஷம் பூரா பன்னிரெண்டு அமாவாசைகள் வருது. இருந்தாலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகள்னு சொல்லலாம். ஆடி மாசத்துல ஆரம்பிச்சு தை மாசம் வரைக்கும் தேவர்கள் ஓய்வு எடுக்கும் நேரம் அப்படின்றதுனால நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பித்ருலோகத்துல இருந்து கிளம்பி வந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமாவாசைகள் தான் இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. அது மட்டும் இல்லாம முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை அவங்களுக்கு படைச்சு, அவங்களுக்கு தலை வாழை இலை போட்டு அவங்களுக்கு போட்டு, அதுக்கப்புறமா காகத்துக்கு படையல் போட்டு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கவங்க பெரியவங்க சாப்பிட்டுட்டு நாம சாப்பிட்டோம்னா முன்னோர்களுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் தட்சிணாய காலத்துடைய துவக்கம். தட்சிணாயன காலத்துல சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செய்வாரு. சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய நாள் தான் அமாவாசை. இந்த நாள்ல நம்ம எது செஞ்சாலும் அதுல வெற்றிகரமா எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா ஆடி அமாவாசை அன்று சூரியனாகிய சிவபெருமானும் சந்திரனாகிய சக்தி தேவியும் ஒன்று சேரக்கூடிய நாள். இந்த நாள்ல சக்தி தேவியுடைய சக்தி அதீதமா இருக்கும். அதனால நமக்கும் நிறைய அருள் கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்னைக்கு பூஜைகள் எப்படி செய்யணும்னு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் என்னன்னா, அமாவாசை தினங்களுக்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து சாமி சாமான்லாம் விளக்கி வச்சிடுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையிலேயே வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு தேவையான முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே குளிச்சுடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா தர்ப்பணம் கொடுக்கறவங்க கொடுத்துட்டு நம்ம வீட்டுல நம்ம முன்னோர்களுடைய போட்டோஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மாலை, விளக்கு இதெல்லாம் ஏற்றி வச்சு அவங்களுக்கு தலை வாழை இலை போட்டு சாப்பாடு போட்டுட்டு காகத்துக்கு மதிய நேரத்துக்கு முன்னாடியே வச்சு காகத்துக்கு படையலிட்டுட்டு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க சாப்பிட்ட பிறகு நாம சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது.